இதுதாங்க வெண்பூசணி. இதை வந்து சாம்பல் பூசணின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வந்திருக்குது பாருங்க. இதில் அல்வா செய்யலாம். இதில் வந்து 5 அடுக்கு முறை காய்கறி போட்டிருந்தோம். கத்திரிக்காய், வெண்பூசணி, தம்பட்டை அவரை, கொத்தவரை, மிளகாய். மாடி தோட்டம் வச்சுருந்தோம். மாடி தோட்டத்துலேருந்து இப்போ நம்ம சொந்தமாக இடம் வாங்கி எல்லா பழ மரக்கன்றுகளும் வச்சுருக்குறோம். அடுத்ததாக இது வந்து எலுமிச்சை மரம். இது நம்ம வீட்டில் வந்து மொட்டை மாடியில் வளர்த்த செடியில் தானாகவே முளைச்சி வந்தது. நம்ம சிப்ஸு போட்டுக்கிறது. இதெல்லாம் வந்து சென்னையில் வாங்கினது வாழைக்கட்டெல்லாம் இங்கே கொண்டு வந்து அப்படியே நட்டுக்கிட்டோம். மாடி தோட்டத்தில் வச்சுருந்த கன்றுங்கள்லாம் நிறையா இங்கே கொண்டு வந்து அப்படியே நட்டுக்கிட்டோம். இதை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து அகத்தி. நம்ம வீட்டு மாடு, வான்கோழி, நாட்டுக்கோழி அவங்க எல்லாருக்கும் இதில் தீவனம் கொடுப்போம். நல்லா ஒரு கொத்துலேயே வந்து 10 காய் 5 காய் காய்க்கும். நான் அப்பப்போ பறிச்சிடுறது, அதனால 1 2 இருக்குது. இதுதான் வாட்டர் ஆப்பிளுங்க. நான் சொன்ன பச்சை கலர் வாட்டர் ஆப்பிள் ஆல்ரெடி ஒரு டைம் காய்ச்சிடுச்சு. அதுதாங்க தைவான் பிங்க் மரம். அதில் காய்ச்ச கொய்யா இது. இப்போ பறிச்சிருக்கிறேன் நான். மரத்துலேயே பழுத்தா நல்ல டேஸ்ட்டு, அதனால் விட்டுறது. நாங்கள் ஒருத்தவங்க கிஃப்ட்டு பண்ணது பர்மா தேக்குன்னு சொல்லி பண்ணாங்க, நட்டுருக்குறோம், நல்லா வளருது. நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் எந்த வித பழமும் வந்து வெளியிலேருந்து வாங்கக்கூடாது. நம்ம வீட்டு தேவைக்கு என்ன தேவையோ அதை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணுன்ற. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது பம்ப்ளி மாஸ் மரம். இது எதுக்கு நட்டுருக்கோன்னா, பம்ப்ளி மாஸ் வந்து ஒரு அரிய வகை பழம். இது வந்து 90s கிட்ஸோட ஸ்பெஷல். இது வந்து மாமரம். இதுவும் அதே மாதிரி தான், நம்ம சாப்பிட்டுட்டு கொட்டையை முளைக்க போட்டு வச்ச மரம். 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். வாங்கி நடுற மரம் கூட இவ்வளோ ஹெல்த்தியாக வராது. இதுதாங்க நம்ம வீட்டு மூங்கில். நமக்கு தேவையான மூங்கில் கழிகளை இங்கேயே நாம் உடச்சிக்கலாம். அதுக்காக தான் இந்த மரம் நாங்கள் வச்சுருக்குறோம். இது ஃபுல்லாக காய் வாழைங்க. நம்ம ஆல்ரெடி 10 வாழை மரம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய பக்கக்கட்டை தான் இங்கே தனியாக போட்டிருக்குறோம். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வீட்டில் இருக்க பழ மரம்லாம் பார்த்தீங்க. இது வந்து மாடி தோட்டமாக இருந்தது. இப்போ இயற்கை முறையில் 2 ஏக்கரில் நம்ம அரிய வகை பழ மரங்கள்லாம் வச்சு தோட்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம நிலத்துல பாதாம் வச்சுருக்குறோம். வெயிலுக்காக நிழல் வேணுன்றதுக்காக இது நட்டுருக்கணும், சீக்கிரமாக வளர்ச்சி அடையுன்றது. இது வந்து ராமர் சீதா, ராமர் கலரில் வரும் இந்த சீதாப்பழம். இதுவும் அரிய வகை. இது வந்து முள் சீத்தாங்க. 2 வருஷம் ஆயிடுச்சு இது நட்டு. நம்ம மண்ணுக்கு நல்லா வருது. இது வந்து மெடிசன் வேல்யூ அதிகமாக உண்டு. இதோட இலை வந்து கேன்சருக்கு கஷாயம் போட்டு குடிக்கலாம். இது வந்து ஹைப்ரிடு செடி அத்தி, இது பேர் பூனை ரெட்டு. இலைக்கு ஒரு காய் வைக்கும், குறைஞ்சது 20 காய் பறிக்கலாம். இலை இருக்க இருக்க காய் வச்சுக்கினே போகும். சோலார் பயன்படுத்தி நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோன்னா, நமக்கு வந்து மோட்டருக்கு சோலாரில் தான் இயங்குது. அப்புறம் வீட்டில் எல்லா அப்ளைன்ஸு ஃபுல்லாகவே வந்து சோலாரில் தான் இயங்குது. நாங்கள் EB வச்சுருக்குறோம், அவ்வளோதான்.